கருப்பு வந்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா ராஜாங்கம் வந்து சேது கிட்ட சொல்லி, சேது உன்னோட விவாகரத்து பத்திரத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சேதுவும் போய் அந்த விவாகரத்து பத்திரத்தை எடுத்துட்டு வந்து அந்த இடத்துலயே கிழிச்சு போட்டுறாரு ராஜாங்கம். இத பார்த்துட்டு இந்த சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் வயிறெறிய ஆரம்பிச்சிருது. இவ திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துட்டா, என்னதான் பண்றதுனே தெரியல. இவளை ஒளிச்சுக்கிட்டலான்னு பார்த்தா ஒவ்வொரு விஷயத்திலையும் இவ பண்றது பெரிய இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரியும் ஈஸ்வரியும் நினைச்சுக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் பார்த்தா இங்க வந்து அப்பத்தா வந்து அப்படியே எந்திரிச்சிடுறாங்க. ஒரு மாதிரி கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. இத பார்த்துட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் ஷாக் ஆயிருது. இங்க பாதி பேர் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது, இந்த அம்மா செத்துருச்சு நினைச்சா செத்த போனா எந்திரிச்சு நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு ராஜாங்க வந்து, அம்மா என்னம்மா உனக்கு ஒண்ணும் ஆகலையாம்மா அப்படின்னு ராஜாங்க பதறாரு. ஐயா ராசாங்கம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கியா அப்படின்னு அப்பத்தா சொல்லும்போது எல்லாரும் தூக்குங்க எல்லாரும் தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை வந்து ராஜாங்கம் வந்து தூக்கி திரும்பவும் மெத்தையில படுக்க வைக்கிறாரு. ஒட்டுமொத்த குடும்பமும் கூடிருது. என்னமாச்சு, நீ செத்துட்டேன்னு சொல்லிட்டு ஊர் சனத்தெல்லாம் கூட்டி உனக்கு இறுதி சடங்கு வரையும் போயிட்டோம், நீ என்னடானா உசுரோட வந்துட்ட அப்படின்னு இந்த சாவித்திரி கேக்குது. அடியே நீ கொஞ்சம் பேசாம இருடி, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு இங்கிட்டு அப்பத்தா ஒரு பக்கம் நாடகத்தை போடுது. உடனே வந்துட்டு ராஜாங்க வந்துட்டு அப்பத்தாவுக்கு தண்ணியெல்லாம் கொடுக்குறாரு. ஒரு தமிழும் வந்துட்டு அப்பத்தாவுக்கு வந்து தள்ளி எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்தெல்லாம் வர வச்சு அப்பத்தாவுக்கு வந்து கொஞ்சம் முதலுதவியும் பண்றாங்க. ஆனா அப்பத்தாவுக்கு தெரியும் தான் போட்டது நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அப்படியே எந்திரிச்சு உட்காந்துடுறாங்க. நான் நல்லா இருக்கேன் யார் ராசாங்கம், நான் செத்துட்டேன்னு சொல்லிட்டு நீங்க எனக்கு எல்லாமே பண்ணிருக்கீங்க, சும்மா சொல்லக்கூடாது ராசாங்கம், ஒரு குறை இல்லாம நீ பண்ணிட்ட அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் ராஜாங்கம் சொல்றாரு, அம்மா என்னதாம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்பத்தா ஒரு புது கதையை சொல்றாங்க. ஐயா ராசாங்கம், நான் அந்த தமிழ்ச்செல்வி கிட்ட நேத்து காலையில பேசினேன். சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்து வாழணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். சேதுகிட்டையும் பேசினேன், தமிழ்ச்செல்வி கிட்டையும் கேட்டேன். ஆனா ரெண்டு பேரும் முடியவே முடியாதுன்ட்டாங்கய்யா. அதனால எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சுயா. அப்படியே நான் வந்து கட்டில விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியலையா. இப்பதான் எனக்கு திடீர்னு ஏதோ ஒரு மாதிரியா வந்து முழிப்பு தட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு ராஜாங்கம் வந்துட்டு, அம்மா நீ எப்படியோமா நீ சாவு வரைக்கும் போயிட்டு எனக்கு திரும்பவும் கிடைச்சிட்ட, நல்ல வேளை அந்த சீலக்காரியும் கருப்பும் உனக்கு கெட்டியான ஐச போட்டிருக்காங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே சாவித்திரி வந்து, என்ன இந்த கிழவி டப்புன்னு எந்திரிச்சிருச்சு, இதோட நகையெல்லாம் நம்ம கொஞ்சம் வாங்கிக்கிறலான்னு பார்த்தா இது என்னடா உசுரோட வந்துருச்சு அப்படின்னு எங்கிட்ட ஈஸ்வரியும் சாவித்திரியும் வந்து ஏமாற்றத்தோட நிக்குதுங்க. அப்புறம் இந்த சாவித்திரி வந்து, அதுதான் அம்மா எந்திரிச்சிச்சுல, எதுக்கு இவளை திரும்பவும் வீட்டுக்குள்ள வர சொல்றீங்க, இவ அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சாவித்திரி சொல்லுது. உடனே அப்பத்தான் சொல்றாங்க, இது என்னோட ஆசைன்னு சொல்லிட்டு நீங்க நிறைவேற்றிட்டீங்க. என் முன்னாடி ரெண்டு பேரும் சத்திய பிரமாணம் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும் இந்த வீட்டுல அப்படின்னு அப்பத்தா சொல்லும் போது ராஜாங்கம் வந்து சொல்றாரு, நீ சும்மா இரு சாவித்திரி, அதான் அம்மா சொல்லிருச்சுல, இனிமே இதுல யாரும் பேச வேணாம். சேது நீ அங்க தங்க வேணாம், தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு நீ திரும்பவும் வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்றாரு. உடனே தமிழ் வந்து மலைச்சிட்டு நிக்கிறாங்க. அம்மாச்சி என்ன அம்மாச்சி இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, அடியே சும்மா இருடி, நீ பெட்டி படுக்கலாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு அப்பத்தாவும் சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தா போகும்போது திடீர்னு தமிழ் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. வேகமா சேது வந்துட்டு தமிழை தூக்கிட்டு ஓடுறாரு. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தொளிச்சிடுறாரு. தமிழ் அப்படியே மயக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாங்க. பாத்தியா ராசாங்கம், இதுதான் ராசாங்கம் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கிறது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது வழக்கம்தான். ஆனா அவங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமா பிரிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? ரெண்டு பேத்துக்குள்ள அந்யோன்யத்தை பாத்தியா, அந்த புள்ள மயக்கம் போட்டு விழுந்துச்சு அப்படின்னு சொன்னதுமே சேது பையன் எவ்வளவு துடிக்கிறான்னு பாத்தியா? அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ரொம்ப நல்ல அந்யோன்யம் இருக்கியா, அதை நம்மளே கெடுத்துற வேணாம், நம்ம பெரியவங்களா இருந்து ரெண்டு பேரோட வாழ்க்கையும் சேர்த்து வைக்கிறதாயா நல்லது அப்படின்னு அப்பத்தா வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க. ராஜாங்கமும் ரொம்பவே சந்தோஷமா தமிழையும் சேதுவையும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு சாவித்திரியும் ஈஸ்வரியும் வந்துட்டு கடுகடு நிக்கிதுக, வயிறெறிய ஆரம்பிச்சிருதுக. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.